அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட விலையில்லா மடிக்கணினி திட்டத்தை அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக முடக்கியதோடு இந்த ஆண்டும் பட்ஜெட்டிலும் அதற்காக எந்தவித நிதியும் ஒதுக்காமல் மாணவர்கள் வாழ்வில் விடிய அரசு விளையாடி வருகிறது. இதுகுறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
தமிழகத்தில் மடிக்கணினிக்காக காத்திருக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை 20 லட்சத்தை கடந்துள்ள நிலையில் இந்த ஆண்டும் இத்திட்டத்தை தொடங்குவதற்கு திமுக அரசு எந்த முயற்சியும் எடுக்காமல் இருப்பது மாணவர்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. மக்கள் மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி ஜெ. ஜெயலலிதாவின் சிறந்த திட்டங்களில் ஒன்று மாணவர்களுக்கு விலையில்லா மடிக்கணினி வழங்கும் திட்டம். 2011ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இத்திட்டத்தில் 2011 2012 முதல் 2019 2020 வரை 7257 கோடியே 61 லட்ச ரூபாய் மதிப்பிலான 51,67,000 விலையில்லா மடிக்கணினிகள் விநியோகிக்கப்பட்டன. கல்வி என்னும் மூன்றெழுத்து ஒருவரின் தலையெழுத்தை மாற்றி அவர்களின் வாழ்வாதாரத்தை மாற்றும் என்பதை உணர்ந்த புரட்சித் தலைவி குடும்ப பொருளாதார சூழல் காரணமாக ஏற்படும் சிரமங்களில் இருந்து மாணவர்கள் விடுபட்டு வருங்கால சந்ததிகள் படிப்பாற்றலை உயர்நிலைக்கு கொண்டு வந்தார். இந்த நிலையில் 2021ஆம் ஆண்டு விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து இத்திட்டம் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டு சுமார் 20 லட்சம் மாணவர்களின் கனவாகவே கரைந்து காற்றில் கலந்துவிடும் அவல நிலைக்கு சென்றுள்ளது. இதனை சற்றும் கண்டுகொள்ளாத திமுக மாணவர்களின் நலனை கருத்தில் கொள்ளாமல் இந்த ஆண்டு பட்ஜெட்டிலும் அவர்களின் கணினி அறிவை இருட்டடிப்பு செய்யும் வேலையில் இறங்கியுள்ளது. மடிக்கணினி வழங்கும் திட்டத்திற்கு இந்த ஆண்டு குறைந்தபட்சம் 2500 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்க வேண்டும். ஆனால் மடிக்கணினி திட்டத்திற்கு மாநில பட்ஜெட்டில் நிதி ஒதுக்காமல் மாணவ மாணவியர்கள் மடிக்கணினி கிடைக்கும் வரை போராடும் நிலையை பொம்மை முதல்வர் உருவாக்கியுள்ளார். ஆனால் கருணாநிதி சிலை, கருணாநிதிக்கு புதுப்பித்த சமாதி, கருணாநிதிக்கு கிளாம்பாக்கத்தில் சிலை, கருணாநிதிக்கு பேனா, கருணாநிதி பெயரில் நூலகம் என தன் தந்தையின் பெயரை உச்சரிக்க பல ஆயிரம் கோடிகளை செலவிட்டுள்ளது. இதற்கெல்லாம் நிதி ஒதுக்க முடிந்த 23ஆம் புலிகேசி ஆட்சிக்கு வருங்கால சந்ததிகளின் கல்வி வளர்ச்சியை கண்டுகொள்ளாமல் ஊதாரித்தனமாக செலவிட்டிருப்பது அனைவரையும் கொதிப்படைய செய்துள்ளது. மேலும் ஆண்டுக்கு ஒருமுறை மட்டும் நடத்தப்படும் ஜல்லிக்கட்டுக்கு கோடி கணக்கில் பணம் செலவழித்து மைதானம், அதற்கு தனது தந்தை பெயரை சூட்டியிருப்பது ஸ்டாலின் நிர்வாகம் செய்யும் லட்சணத்தை பட்டவர்த்தமாக்கியுள்ளது. ஸ்டாலின் நிர்வாகம் செய்யும் லட்சணத்தை பட்டவர்த்தனமாக்கியுள்ளது.
இதையெல்லாம் பார்த்து கொண்டு உள்ளூர புழுங்கிக் கொண்டிருக்கும் மாணவர்கள் எதிர்வரும் நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற தேர்தலில் தங்களது முதல் வாக்களிப்பின் மூலம் திமுகவிற்கு தக்க பாடம் புகட்டுவர் என பொதுமக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். மக்களை கலர் கலராக ஏமாற்றும் விடியா திமுகவின் மற்றொரு ஏமாற்று திட்டம் தமிழ் புதல்வன். அரசு பள்ளி மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாயாம். இத்திட்டம் மாணவிகளுக்கு இல்லையாம். மாநிலம் முழுவதும் 50% மேலானோர் ஏழ்மையில் தங்களது பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்று தனியார் பள்ளியில் படிக்க வைக்கின்றனர். ஆனால் தனியார் பள்ளிகளில் பயிலும் ஏழை மாணவர்களுக்கு இத்திட்டத்தில் உதவி இல்லையாம். மேலும் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களிலேயே தகுதியானவர்கள் என பார்த்தால் பாதி மாணவர்களுக்கு கிடைக்காது. இத்திட்டத்திற்காக 3 லட்சம் மாணவர்களுக்கு தலா 1000 ரூபாய் வழங்கும் பட்சத்தில் மாதம் 30 கோடி, வருடத்திற்கு 360 கோடி செலவாகும். இந்த தொகை மாணவர்கள் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படுமாம். அவ்வாறு சிறுவர் கையில் கிடைக்கும் பணத்தை வைத்து அவர்கள் தமிழகத்தில் தாராளமாக கிடைக்கும் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் வாங்கவே வழிவகுக்கும் என்பதை எப்போதுதான் உணரப்போகிறதோ நிர்வாக திறமையற்ற திமுக அரசு.